பதிகத்தின் மூன்றாவது பாடல். உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தோடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் தீரிந்தேவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே. பெருமானின் அடியார்களோடு விருப்பு கொண்டு பழக வேண்டும் என்று குறிப்பிடும் மணிவாசக அடிகளார், அத்தகைய பழக்கத்தினால் தான் எவ்வாறு மாறினும் அதை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து இருப்பேன் என்று இந்த பாடலில் அறிவுறுத்துகின்றார். இந்த தன்மையைத்தான் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். உத்தமனாகிய பெருமான், உத்தமன், அத்தன், உடையான், அவன் நம் அனைவருக்கும் தந்தை போன்றவன், நம் அனைவரையும் தனது உடைமையாக கொண்டுள்ளவன். உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி, அவனது திருவடிகளையே பற்றுக்கோடு என்று எப்பொழுதும் நினைத்து கொண்டு மிகுந்த அன்பினை அவன் பால் செலுத்தி அவனது திருவடிகளை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருப்பேன் என்று கூறுகின்றார். எவ்வாறு நினைத்து கொண்டிருப்பாராம்? மத்த மனத்தோடு மாலிவன் என்ன மன நினைவில். அடுத்தவர் காண்பதற்கு எப்பொழுதும் பெருமானின் திருவடிகளையே பேசிக்கொண்டும் பெருமானின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டும் பைத்தியம் போன்று பிதற்றி திரிபவனாக தான் இருப்பேன் என்று கூறுகின்றார். மத்த மனத்தோடு மால் இவன் என்ன மன நினைவில், அடுத்தவர் தன்னை பைத்தியம் பித்து பிடித்தவன் என்று நினைக்கும் வண்ணம் நான் எப்பொழுதும் பெருமானின் பெருமைகளையே பேசிக்கொண்டிருப்பேன், அவனது திருவடிகளின் சிறப்பையே சொல்லிக் கொண்டிருப்பேன் என்று சொல்கின்றார். இவ்வாறு சொல்லும் ஒருவனை பார்த்து மற்றவர்கள் கேலி செய்வார்கள் அல்லவா? மற்றவர்கள் எள்ளி நகையாடுவார்கள் அல்லவா? அவரவர்கள் தம் தம் மனத்தினில் தோன்றும் வண்ணம் இவனை இகழ்ந்து பேசுவார்கள் அல்லவா? அதைத்தான் அடுத்த அடியில் ஒத்த ஒத்தன ஒத்தன சொல்லிட காண்போர் அனைவரும் தங்கள் மனதில் தோன்றியதையெல்லாம் சொல்லி என்னை இகழ்ந்து சொல்ல, என்னை பழித்து கூற, ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்து எவரும், ஊர் ஊராக திரிந்து இதே தன்மையில் நான் தொடர்ந்து உன்னை நீ உரைகின்ற பல தலங்கள் சென்று அங்கெல்லாம் உன்னை பற்றி உன்னை புகழ்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன் என்று கூறுகின்றார். ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச, அவர்கள் தங்களுக்கு என்னை பற்றி என்னவெல்லாம் தோன்றுகின்றதோ அனைத்தெல்லாம் அவர்கள் சொல்வார்கள், அதை பற்றி நான் கவலைப்படாமல் இருப்பேன் என்று கூறுகின்றார்.
தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே என்று கூறுகின்றார். எவ்வாறு அந்த நிலையை நான் அடைய வேண்டும். சாவது என்பது இங்கே இந்திரியங்கள், தனது இந்திரியங்கள் செயலற்று கிடக்கும் தன்மையை இங்கே உணர்த்துகின்றார். மத்த மனம், பித்த மனம், மூளையிடும் கட்டளை தாறுமாறாக இந்திரியங்களால் செயல்படுத்தும் நிலைதான் இங்கே சொல்லப்படுகின்றது. சமாதி நிலையில் ஆழும் மெய்யடியார்களுக்கு தாங்கள் என்ன செய்கின்றோம் என்பது தெரியாத நிலையில் அவர்கள் இருப்பார்கள். தாங்கள் செய்வது யாது என்பதையும் அறியாத நிலையில் அவர்கள் இருப்பார்கள். அத்தகைய இறை அனுபவத்தை பெறும் பொழுது அறிவு செயல்படுவதில்லை. அறிவுக்கு பதிலாக உள்ளத்தில் பொங்கியெழும் சிவானந்த உணர்வுகள் தான் செயல்படுகின்றன. அந்த சிவானந்த உணர்வுகள் செயல்படுகின்ற தன்மையினால் கருவி கரணங்கள் தமது செயலற்று அந்த உணர்ச்சிகளின் வயத்தால் இயக்கப்பட்டு என்னென்னவோ செய்கின்றன. அந்த தன்மையைத்தான் பைத்தியம் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். சாவது யான் எனது என்ற எண்ணம் இல்லாது முழுவதும் அடங்கி மறையும் தன்மையை இங்கே குறிப்பிடுகின்றார். மத்த மனத்தோடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் தீரிந்தவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே என்று இங்கே மணிவாசக அடிகளார் யான் எனது என்ற எண்ணம் முழுவதும் அற்றவனாக தான் என்ன செய்கின்றோம் என்பதை தெரியாத உணராத நிலையில் இருப்பவனாக, மற்றவர்கள் தன்னை இகழ்ந்து பேசும் நிலையில் இருப்பவனாக இருப்பினும் அதை பற்றி தான் கவலைப்படாமல் தொடர்ந்து பெருமானையே நினைத்து கொண்டிருப்பேன் என்று குறிப்பிடுகின்றார். உண்மையான மெய்ப்பொருள் யாது என்பதை உணர்ந்த பின்னர் அந்த மெய்ப்பொருள்பால் அன்பு செலுத்தி அந்த மெய்ப்பொருளை கொண்டாடும் அடியார்களுடன் தொடர்ந்து நட்புடன் இருந்து கொண்டு அந்த அடியார்களின் சேர்க்கையினால் இறை உணர்வினை உணரும் அனுபவத்தை பெற்றவனாக தான் திகழ்ந்த தன்மையை இங்கே மணிவாசக அடிகளார் உணர்த்துகின்றார். உண்மையான மெய்ப்பொருளை உணர்ந்த காரணத்தினால், அந்த மெய்ப்பொருளின் தன்மையை உணர்ந்த அடியார்களுடன் பழகிய காரணத்தால் தனது உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை எல்லாம் இங்கே குறிப்பிடுகின்றார். அந்த மாற்றம்தான் என்ன? இறை உணர்வில் முழுவதுமாக மூழ்கி சமாதி நிலையை அடைவதுதான் அந்த மாற்றம். அந்த மாற்றம்தான் இந்த மூன்றாவது பாடலில் உணர்த்தப்படுகின்றது. பதிகத்தின் இரண்டாவது பாடலையும் பதிகத்தின் மூன்றாவது பாடலையும் சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவுகளில் எஞ்சிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் Venkateswaran. திருச்சிற்றம்பலம்.